Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வருவதற்கு முன்பதாக ஒரு சிறிய அறிவிப்பை உங்கள் ஜெபத்திற்காக நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். வருகின்ற 27, 28, 29 ஆகிய தேதிகளில் நம்முடைய சால்வேஷன் ஆஃப் இந்தியா ஊழியங்களிலே, சால்வேஷன் ஆஃப் இந்தியா ஆலயத்தில் 12 மணி நேர ஜெபம் நடைபெற இருக்கிறது. இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ள வாஞ்சை உள்ளவர்கள் எங்களோடு கீழே போடக்கூடிய 9360383940 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். உங்களை ஆவலோடு நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். வாருங்கள், நிச்சயமாக விடுதலையோடு தான் நீங்கள் கடந்து போவீர்கள். கர்த்தர் அதற்கு சாட்சி, நானும் அதற்கு சாட்சி. அல்லேலூயா. இந்த நாளிலே என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட கேட்காம என்னால் எதையும் செய்துவிட பேசிவிடவோ முடியாது. அப்போ ஆண்டவர் சொன்னார், வேத அறிவு இன்னைக்கு அநேக இடங்களில் குறைந்து கொண்டு வருகிறதை எனக்கு காண்பித்து கொடுத்தார். என்னையா சொல்கிறீங்க, நாங்கள்லாம் பைபிளை படிக்கிறதுனால தான் ஐயா நீர் கூப்பிட்டோடனே நாங்கள் சர்ச்சுக்குள்ளே வந்திருக்கிறோம், வார வாரம் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம், டெய்லி டெய்லி பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஜெபம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். பைபிளை ஒபே பண்ணுற அனுபவங்கள், வேதத்திற்கு கீழ்ப்படுகிற அனுபவங்கள் குறைஞ்சு போச்சு. உண்மையாக நான் சொல்கிறேன், பைபிள் சொல்லுது, நீங்கள் கேளுங்க, கவனிங்க. ஜெபமும் இருக்கணும், வேதத்தை வாசிக்கிற அனுபவமும் இருக்கணும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பைபிள் எடுத்துட்டு சர்ச்சுக்கு வராங்களா அப்படின்னா இல்லை. என்ன செய்கிறாங்க அப்படின்னா செல்ஃபோனில் வேதத்தை வச்சுக்கிறாங்க. அது வந்து எதுக்கு கொடுக்கப்பட்டது? எங்கேயாவது ஒரு தனிமையில் இருக்கிறோம், ஒரு ட்ராவலில் இருக்கும்போது நீங்கள் வேறு ஏதாவது காரியங்களை பார்க்குறதுக்கு இதை பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சபையில் வந்தால் நம்ம என்ன செய்யணும்? புத்தகத்தை எடுத்து தான் வாசிக்கணும். ஏன்னா தீர்க்கர்கள் இயேசு கிறிஸ்துவே வேதத்தை எடுத்து அங்கே இருக்கிற புத்தகத்தை எடுத்து வாசித்ததற்கான அடையாளம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் வேதத்தெல்லாம் வாசிக்கிறத விட ஜெபம் பண்ணால் போதும் எல்லாம் நடந்துடும், ஜெபம் பண்ணால் போதும் எல்லாம் நடந்துடும், ஜெபத்துக்கு எல்லாம் நடந்துடும். ஆனால் அதுக்கு கீழ்ப்படிஞ்சாதான் நடக்கும். சரி, பைபிளே சொல்லிடுவோம், இல்லைன்னா இந்த ஆள் ரொம்ப பேசுகிறாருன்றவங்க எப்போவுமே. அப்படித்தானேயா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீதிமொழிகளின் புத்தகம் 28வது அதிகாரம், நீதிமொழிகளின் புத்தகம் 28வது அதிகாரம் 9வது வசனம். எனக்கு உரைக்கிற மாதிரி இருந்துச்சு, இதை கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் உணர்வு வரும். வாசிங்க 9வது வசனத்தை.
வேதத்தை கேளாதபடி
வேதத்தை கேளாதபடி
தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும்
தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
அருவருப்பானது.
இன்னைக்கு நான் நிறைய ஜெபம் பண்றேன், பாஸ்டிங் ப்ரேயர் போறேன், கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு போகிறேன், முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறேன், குடும்பமாக ஜெபம் பண்ணுறேன் எல்லாம் சொல்லுவாங்க. நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வேதத்தில் உள்ள கற்பனைகளுக்கு, வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வதில், வேதத்தில் தான் நமக்கு வெளிச்சம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதில் எவ்வளோ பேர் ஆர்வம் காட்டுறீங்க? உண்மையை சொல்லுங்க. ஜெபம் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், ஜெபம் இருக்குது. அதில் எங்கள் சர்ச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாடி சில பேரெல்லாம் என்னால் பேர் சொல்லியே சொல்ல முடியும். வாசத்தில் பாதி நாள் திருச்சி என்ன, மெட்ராஸ் என்ன, கோயம்புத்தூர் என்ன, கோயம்பேடு என்ன, தூத்துக்குடி என்னன்னு ஓடிடுறீங்க. ஆனால் எந்த ஆசீர்வாதமும் வரலை. நான் பார்க்குறேன், உண்மையாக சொல்ல முடியும். சில பேரை பகிரங்கமாக சொல்ல முடியும். டிவியில் பார்க்குறவங்களுக்கும் கூட அப்படி தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஜெபம் ஜெபம் ஜெபம். நான் எப்போவுமே ஜெபத்தில் தான் பிரதர் இருப்பேன், நான் எப்போவுமே ஜெபத்தில் தான் இருப்பேன். நான் கேட்பேன், அப்போ எப்போயா வேலை பார்த்து கஞ்சி குடிப்பேன் அப்படிம்பேன். இல்லையா? எப்போயா பைபிள் வாசிப்பேன்?
அல்லேலூயா.
இங்கே என்ன ஜெபம் பண்ணினாலும் கூட வேதத்தை கேளாதபடிக்கு நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தா உங்க ஜெபம் என்னவாக இருக்கிறது?
அருவருப்பாய்.
அருவருப்பா இருக்கிறது. மோசஸ் மாரியப்பன் ஜெபம் மட்டுமே பண்ணுவார், 24 மணி நேரம் ஜெபம் பண்ணுவார். ஏன் அந்த ஆராதனை முழுக்குமே ஜெபம் பண்ணுவார். பைபிளுக்கு கீழ்ப்படிய மாட்டார், பைபிளுடைய வசனங்களை கை கொள்ள மாட்டார், பைபிள் படிக்க மாட்டார், பைபிளை பற்றி பேச மாட்டார். அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? டிவி அமத்து, கண்ணு தெரியாது என்னத்தையோ ஓயாம தோத்திரம் தோத்திரம் தோத்திரன்னுக்கிட்டே இருக்காரு. அப்படி தானையா? நீங்களே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா சரி ஏதோ பாவம் ஏதோ ஜெபம் பண்ணுறாரு அப்படின்ட்டு போயிடுவீங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ வேதத்தை கேளாதபடிக்கு உன் செவியை விலக்கி கொண்டா உன்னுடைய ஜெபம் அருவருப்பாக இருக்கிறது. ஜெபம் நல்லதுதான், ஜெபம் இல்லாம ஒன்றுமே இல்லை. ஜெபத்தால் தான் ஜெயம் வரும். ஜெபத்திற்கு எதிரி அல்ல நானு. ஜெபிக்கிறதுனால நான் உங்களை பாராட்டுகிறேன். பைபிளுக்கு கீழ்ப்படுகிறது எத்தனை பேர்? பைபிளை எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? பைபிளை எத்தனை பேர் டெய்லி வாசிக்கிறீங்க? அந்த வாசித்த வார்த்தைகளை எத்தனை பேர் சரியாக புரிந்து கொள்ளுகிறீர்கள்? நம்ம ஊர்ல நிறைய தவறுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை நாம் சந்திக்கிறோன்னா வேத அறிவு இல்லைங்க, வேத வளர்ச்சி இல்லை. உண்மையாக சொல்லலாம், அதான் உண்மை. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம கோர்ட்டு கேஸு வழக்கு போலீஸ் ஸ்டேஷனு, பக்கத்து வீட்டில் சண்டை, பக்கத்து சர்ச்சில் சண்டை, பக்கத்து டெம்பிள் ஹிந்துஸ் டெம்பிள் இருந்தால் அங்கே போய் சண்டை, அவங்க நம்ம கூட சண்டை, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா வேத அறிவு இல்லை. வேதத்தை கேட்கிற அனுபவங்கள் குறைந்து கொண்டே வருகிறது.
ஏதாவது பரவாயில்ல, மக்கள்கிட்ட தான் அப்படின்னு பார்த்தா ஊழியக்காரரே சம்பவத்தை சொல்லிட்டு அதை ஸ்லைடில் போடு அப்படிங்கிறாரு. ஸ்லைடில் போடுங்கிறாரு. ஸ்லைடு பார்க்கலன்னா அவருக்கும் மறந்துடுமோ என்னமோ எனக்கு தெரியல, இல்லை மக்களுக்காக சொல்கிறாரான்னு தெரியல. கர்த்தருக்கு தோத்துறோம். அல்லேலூயா. சில ஊழியக்காரங்க தான் அப்படி, சில ஊழியக்காரங்களாம் அப்படி இல்லை.
அல்லேலூயா.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த வேதத்தை குறித்து ரொம்ப பேசுனாங்க. கண்டிப்பாக பைபிள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சில பெரிய ஊழியக்காரங்கள்லாம் வலியுறுத்தினாங்க. அந்த அறிவு இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லை, குறைஞ்சிட்டு வருது. அதை எனக்கும் உணர்த்தினால தான் அதை எடுத்துகிட்டு வரேன். சரி, இதை பற்றி எங்கே இருக்குது, என்ன சொல்லலாம், யார் இந்த வேதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறா அப்படின்னு பைபிள்லே அதிகமாக தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா எல்லாத்துக்குமே ஃபெமினியன், எல்லாத்துக்குமே ஃபேமஸ், அவருடைய சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து வந்தார் என்று சொல்லக்கூடிய தாவீது தான் அதற்கு ஃபேமஸான ஆள். சங்கீதம் 119 நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் 176 வசனங்கள் இருக்கிறது. அதில் அவர் முக்கியத்துவம் காட்டியிருக்கிறது என்ன அப்படின்னா, அவருடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்துக்காகவும், அவர் வேதத்திலிருந்து கற்றுக்கொண்ட காரியமும், அவர் வேதத்திற்கு நடுங்குகிற காரியத்தையும், வேதத்தினால் கிடைக்கக்கூடிய புத்திமதிகள் ஆலோசனைகளை குறித்து தான். இதை பார்க்கும்போது தான் எனக்கு திரும்ப இன்னைக்கு இந்த பைபிளை வைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ எடுத்துங்க, சங்கீதம் 119 9வது வசனத்தை எடுத்துங்க. நான் முதல் வசனமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். கர்த்தருக்கு பயந்து அதை அந்த முதல் வசனத்தை கூட கொஞ்சம் வாசிங்களேன். வசனம் ஒன்று கூட போனா தான் என்ன, ஒரு இட்லி நல்லா சட்னி சாம்பார் இருந்தால் ஒரு இட்லி மட்டும் கூட வைங்க அப்படிங்கிறோம்ல. வாசிங்க ஒரு வசனம் 119.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
கர்த்தருடைய வேதத்தின்படி உத்தம மார்க்கத்தார். பார்த்தீங்களா, முதல்ல ஆரம்பிச்சிட்டார் அழகா. ஆனாலும் அதை விட நம்ம கொஞ்சம் தேவையானதை எடுத்துட்டு போவோமே. 9வது வசனத்தை வாசிங்க.
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்?
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்?
உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே.
உமது வசனத்தின்படி காத்து கொள்ளுகிறதுனால் தானே. இன்னைக்கு வாலிப பிள்ளைங்களுக்கு அதிகமாக கோபம் வருது. எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எதை சொன்னாலும் பிடிவாத குணம். காரணம் என்னன்னா பைபிள் படிக்கிற அறிவு குறைஞ்சு போகுது. அதான் செல்போனில் வச்சுருக்கோம்ல, தேவைப்படும் போது படிச்சுக்கிறோங்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சர்ச்சுக்கு வரும்போதே பைபிள் என்ன செய்யறான், செல்போனில் தான் பார்க்குறான். ஆனால் நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறதுக்கு காரணம், உங்களுக்கு வருகிற ஆசீர்வாத குறைவுக்கு காரணம், நீங்கள் தவறான வழிகளில் போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? பைபிளுக்கு செவி கொடுக்காத, காத்து கொள்ளாத அனுபவங்கள் உங்களிடத்துல இருக்கிறனால தான். சும்மா எங்கள் அப்பா கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவேன், எங்கள் அப்பா கூட சேர்ந்து ஊழியத்துக்கு போய் நோட்டீஸ் கொடுப்பேன், எங்கள் அப்பா கூட சேர்ந்து சேரை தூக்கி போடுவேன், இது மட்டும் செய்கிறது வாழ்க்கை இல்லை.
இது மட்டும் செய்வது உங்கள் வாழ்விலே வருகிற தீமைகளை, எதிர்ப்புகளை இருந்து உங்களை பாதுகாக்காது. வேதத்தில் உள்ள வசனங்களை என்ன செய்யணும்? படிக்கணும். ரொம்ப அழகா கேட்கிறார் பாருங்க. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்.
எதனால் சுத்தம் பண்ணுவா?
அப்ப நம்ம வாலிப காலம்னாலே என்ன வந்துடும்? அசுத்தமான சில காரியங்கள், சில சிந்தனைகள் நம்மை அறியாமலே வரும், நம்மை அறியாமே வரும். ஏன்னா ராஜாவாகிய தாவீதுக்கும் அந்த காரியம் வந்துச்சுல. வேற எங்கேயுமே போவானா? என்னதான் வாக்குத்தத்தத்தை பெற்றிருந்தால் கூட ஈசாக்குக்கு வந்துச்சு. எப்படி தெரியுமா? எப்படி வந்துச்சு? கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு, தன் மனைவின்னு சொல்லாம பயந்துக்கிட்டு அப்படியே ஒரு பொய் சின்னதா அழகா என்னை ஒரு சகோதரின்னு சொல்லுனாரு. அதுக்கப்புறம் இவங்க விளையாடுற விளையாட்டை பார்த்துட்டு இப்படிலாம் இருந்துச்சு. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் அநேக காரியங்களில் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது காரணம் என்னன்னா, வசனத்தை நல்லா என்ன செய்யறதில்ல, படிக்கிறது இல்லை. எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, எனக்கு அன்பான தங்கச்சிமார்களே, தம்பிமார்களே, ஜெபம் ஒருவேளை நீங்கள் கூட்டு ஜெபம் காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ இல்லை வீடுகளிலேயோ இல்லை சர்ச்சில் முன்னாடி நின்று பாடுறது ஜெபிக்கிறதெல்லாம் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் சுத்தமானவர்களாய் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் இதற்கு ஒரே வழி இந்த கடைசி காலத்தில் வேதம் மட்டும்தான். வேதத்தை கேட்காதபடிக்கு உங்கள் செவியை சாய்த்து கொண்டீங்கன்னா, உங்கள் செவியை விளக்கினீங்கன்னா, நீங்கள் என்னதான் ஜெபம் பண்ணாலும், நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, கூழ கும்பிடு போட்டாட்டும் ஆசீர்வாதம் வராது. அடுத்து யாருக்கு சொல்லப்பட்டிருக்குது? 18ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. 18ஆம் வசனம், அதே சங்கீதம்.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு.
நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
ஒருவேளை நான் படிக்கணும்னு நினைக்கிறையா, எனக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் சொல்கிற பதில் அதான் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஒரு லெசனாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சில காரியங்கள் சில நேரத்தில் ஒரு முறை படித்தோடனே புரியாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உமது வேதத்தில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி என் கண்களை திறந்தருளும். நிச்சயமாக சொல்கிறேங்க, எனக்கு யார் எத்தனை தடவை எத்தனை சொல்லி கொடுத்தாலும் இந்த வசனம் எங்கே இருக்குங்கிறத மறந்துடும். அது எல்லா மனிதனுக்குள்ள இயல்பு. ஆனால் என் கர்த்தரிடத்தில் கேட்கும்போது தான் இங்கிருந்து போட்டு இங்கிருந்து வெளியே தள்ளுறாரு. நான் பேசிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. என் ஆவிக்குரிய மனக்கண்கள் என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது?
அல்லேலூயா.
திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் கேட்கலாம், நான் படிக்கணும் தான் ஏன் நினைக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே விளங்கலை, எனக்கு ஒண்ணுமே விளங்கலை. விளங்காமல் இருக்கிறதல்ல, உங்களை விளங்காதவர்களாக இருக்கிறவர்களை விளங்க பண்ணுகிறதான் இந்த வேதம். ஒருவேளை அது புரியாமல் இருந்தால் கூட உட்காந்து ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? கேட்கணும். நானும் படித்து படித்து பார்த்தேன், ஒன்றும் புரியலை, சரி புரியுற அன்னைக்கு பார்த்துக்கிறோம்னு விட்டுட்டேன் அப்படின்னீங்கன்னா, 2 நாளாகம புத்தகத்தில் போட்டிருக்கு. அவரை நீங்கள் விட்டீங்கன்னா, அவருடைய வேதத்தை நீங்கள் விட்டீங்கன்னா, 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்துக்குங்க வீட்டில் இருக்கும்போது, அது உங்களை விட்டுட்டு போயிடும்.
அது உங்களை விட்டுட்டு போயிடும். நிச்சயமாக அது உங்களை விட்டுட்டு போயிடும். என்னோட படித்த நண்பர்கள்லாம் எத்தனையோ பேரை பார்க்குறேன், பெரிய பெரிய பொசிஷனில் இருப்பாங்க, பெரிய பெரிய லெவலில் போயிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட ஒரு நேரம் கூட சாட்டிஸ்ஃபைடான பதில் சொல்கிறானான்னு பார்த்தா, இங்கே கடை வாங்கியிருக்கேன் பிரதர், இங்கே கடை வாங்கியிருக்கேன், இவனுக்கு கொடுத்துருக்கேன், அவனுக்கு கொடுத்துருக்கேன், அவன் ஏமாற்றிட்டான், இவன் ஏமாற்றிட்டான். காரணம் என்ன தெரியுமா? வேதத்தை கற்று வேதத்தை அறிந்து கொள்கிற, வேதத்தின் ரகசியங்களை புரிந்து கொள்வது இருந்தால் நிச்சயமாக அந்த நிலைமை இருக்காது. உண்மையாக எனக்கெல்லாம் நான் கர்த்தரை அதிகமாக துதிப்பேன். இந்த பைபிள், இந்த வேத அறிவு, இந்த வேத ஞானம், இந்த வேதத்தை படிக்கிற பாக்கியம் மட்டும் எனக்கு இல்லைன்னா மோசஸ்ங்கிற ஒரு பேரே இருந்திருக்காது. ஏன்னா 10th standard வரைக்கும் எனக்கு வச்ச பேரே வேறங்க. பைபிளை என்னைக்கு எடுத்து படிக்க ஆரம்பித்தோன்னே, அவருடைய ரகசியங்களை அறிய ஆரம்பித்தனோ, அழகாக நடத்தி கொண்டிருக்கிறது, அழகாக நடத்திட்டு இருக்குது. நானும் கூட ஒரு காலத்தில் அண்ணாச்சி ஊழியத்தில் இருக்கும்போது ஏதோ ரெண்டு பாட்டு பாடுறோமா, ஜெபம் பண்ணுறோமா, போதும் ஐயா, அழகாக போயிட்டுருக்கு, நல்ல சாப்பாடு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு உணர்வு கொடுத்தார், என்னதான் நீ ஜெபம் பண்ணாலும் பைபிள் உனக்கு இல்லைன்னா, காதில் கவனித்து கேட்கலைன்னா, அதன்படி நடக்கலைன்னா வேஸ்ட்டுங்கிறத புரிய வச்சுச்சு. இன்னைக்கு படித்தேன், பிரசங்கிக்கிறேன், அது டேஸ்ட்டாக மாறிட்டு இருக்கு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா,
கேட்கணும், புரியாமல் கூட இருக்கும், ஆனால் கேட்கணும். உங்களது வேதத்தின் ரகசியங்களை நான் பார்க்கும்படி, அறிந்து கொள்ளும்படி என் கண்களை என்ன செய்யுங்க, திறந்தருளுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்து பாருங்களேன், 44 என்ன சொல்லுது வாசிங்க. அதே சங்கீதத்தில், நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்துக்கொள்வேன்.
நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்துக்கொள்ளுவேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் அநேக வீடுகளில் இந்த ஒரு குறை வந்துருச்சு. பைபிள் எங்கே இருக்குன்னு கேட்டால் ஊழியக்காரங்க ஜெபிக்க போனால் 20 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆயிடுது தேடி எடுக்கிற நிலைமை. ஆனால் இங்கே தெளிவாக சொல்கிறது, வேதத்தை நம்ம என்ன செய்யணுமா, காத்து கொள்ள வேண்டும். ஏன் காத்துக்கொள்ளணும்? அதில் இல்லாத விசேஷமே, எல்லா பேரும் சொல்லுங்க, அதில் இல்லாத விசேஷமே ஒன்றுமில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா,
ஆனால் நம்ம பைபிள் என்ன செஞ்சுருக்கோம், இங்கேயோ இருந்துச்சு பிரதர், அதிகமாக படிக்கிறது இல்லையா, அதனால பேப்பர் ஒட்டிக்கிருச்சு பிரதர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பேப்பர் ஒட்டாது, நம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒட்டி போயிடும், வராது. நான் சொல்றேன், வேதத்தை காத்து கொண்டீங்கன்னா இந்த வேதம் தராதது ஒன்றுமில்லை, தர முடியாததும் ஒன்றுமில்லை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தொடர்ந்து வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியால்
நான் உமது கட்டளைகளை ஆராயிரபடியினால்.
விசாலத்திலே நடப்பேன்.
ஆமென், ஹல்லேலூயா. வேதத்தை காத்துக்கொண்டு அவருடைய கற்பனைகளை ஆராய்ஞ்சோம்னா நமக்கு என்ன வருதான், தெளிந்த புத்தி வந்துடும். அதன் மூலமா விசாலம் வந்துடும். உண்மையாங்க, நான் சொன்னேன்ல நண்பர்கள் நிறைய பணிகள் இருக்கிறாங்கன்னு. அவங்களுக்கு ஏன் நெருக்கம் இருக்குன்னா, ரகசியம் தெரியல, வேதத்தினுடைய மகத்துவம் தெரியல, அதன்படி நடக்க தெரியல, வேதம்னா என்னன்னு தெரியல, சம்பாதிக்கிற விதத்தையும் தெரியல, செலவழிக்கிற விதத்தையும் தெரியல.
ஆனால் பைபிளை படித்த ஒருத்தர் நிச்சயமாக நீங்கள் நல்ல உங்களை நிறைய பேர் இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இருப்பீங்க. நல்லா முழுமையாக பைபிளை மட்டும் ரிசர்ச் பண்ணி அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கட்டளைகளுக்கு மடி கீழ் படிஞ்சிங்கன்னா எந்த குடும்பத்திலையும் பற்றாக்குறை இருக்காது. மீதி எடுக்கிற அனுபவம் தான் வரும். விசாலம் தான் இருக்கும், நெருக்கம் இருக்குன்னு சொல்லவே மாட்டீங்க. நிறைய பேர் எப்படின்னா ஜெபம் இருக்கும், ஆனால் வேதத்தின்படி நடக்கிறது இல்லை. நெருக்கத்தை நீங்களே வச்சுக்கிறீங்க, கன்னியா சுருக்கா நீங்களே என்ன செஞ்சுக்கிறீங்க, வச்சுக்கிறீங்க. தொடர்ந்து வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
நான் உம்முடைய சாட்சிகளை குறித்து
நான் உனது சாட்சிகளை குறித்து ஆமேன் ஆமேன் ஆமேன்.
ராஜாக்களும் முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன்.
பேச முடியுதா நம்மளால? தெரிஞ்சாதானே பேச முடியும். தெரியவே செய்யலையே, அப்புறம் எங்கிட்டு பேச? தெரிஞ்சிச்சுன்னா எந்த ராஜாக்கள் முன்னாடி போய் நீங்கள் நிற்கலாம். நம்ம எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஹெச்எம் முன்னாடியே நம்ம நிற்க மாட்டோமே, காலேஜில் ப்ரொஃபஸர் முன்னாடியே நிற்க மாட்டோமே. நிற்கணும்னா அதுக்கு என்ன அறிவு வேணும் தெரியுமா? அவங்க சொல்லிக் கொடுக்குற அறிவை காட்டிலும் வேத அறிவு இருந்தால் நிற்க முடியும். அது கூட பின்னாடி வசனம் சொல்லுது, நாங்கள் உங்களுக்கு வசனத்தின்படியே காட்டுறேன். இப்போ 61 வசனத்தை வாசிங்க. இதே சங்கீதத்தை விட்டு நான் வெளியே போகல, முடிக்க போகிறேன். வாசிங்க.
துன்மார்க்கரின் கூட்டங்கள்
துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும்
என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை.
உமது வேதத்தை மறக்கவில்லை. சில பேரை நான் பார்த்துருக்கேன், எனக்கு வந்த நெருக்கடினால, எனக்கு வந்த பிரச்சனையினால, என் நண்பர்கள் கொடுத்த டார்ச்சர்னால நான் பைபிள் வாசிக்கிறதையே மறந்துட்டேன் பிரதர்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்றார் தாவீது, துன்மார்க்கர்கள் கூட்டம் என்னை கொள்ளையாடிச்சியா, ஆனாலும் நான் அப்போ என்ன செய்யலை, உம்முடைய வேதத்தை மறக்கலை.
வேதத்தை மறக்கவில்லை.
சில பேர் சொல்லுவாங்க, 4 நாள் பிஸி ஆயிட்டேன் பிரதர், பைபிள் படிக்க கூட நேரம் இல்லை பிரதர். ஹலோ, ரொம்ப ஆபத்தில் சிக்கிக்குவீங்க, ரொம்ப ஆபத்தில் சிக்கிக்குவீங்க. தாவீது ஆனா சொல்றாரு, துன்மார்க்கர்கள் கூட்டம் என்னை கொள்ளையிட்டுச்சு. அப்படி தானேயா போட்டிருக்கு?
ஆமாம்,
துன்மார்க்கர்கள் கூட்டம் என்னை கொள்ளையாடின போதும் வேதத்தை நான் மறக்கவில்லை.
உம்முடைய வேதத்தை மறக்கவில்லை.
அப்படி இருந்ததுனால என்னையா பிரயோஜனம் அப்படின்னு கேட்பீங்களா? நிச்சயமா பிரயோஜனம் இருக்கு, நிச்சயமா பிரயோஜனம் இருக்கு. அந்த வேதத்தினால தான் அவனுக்கு திரும்ப திரும்ப அரியணை கிடைத்தது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஹல்லேலூயா.
தேவ மகிமையை பெற்றான், தேவனுக்குரிய கனத்தை பெற்றான், தேவன் தந்த கனத்தை பெற்றான், உடன்படிக்கையை நிறைவேற்றினார். இன்னைக்கு நம்ம பைபிள் படிக்கல, நம்ம கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறல, நம்ம அதன்படி கற்பனைகளின்படி நடக்கல, நம்ம பண்ற ஜெபமெல்லாம் அப்படியே சும்மா போயிட்டு இருக்கு, சும்மா போயிட்டு இருக்கு. ஆனால் பைபிளை படிங்க, பைபிளுடைய ரகசியத்தை அறிந்து கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க. எந்த நிலைமை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு அதிகாரத்தையாவது வாசித்து முடிப்பேன். என்ன வேணாலும் சண்டை நடக்கட்டும், சத்தம் நடக்கட்டும், சொல்லி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு அதனுடைய கிஃப்ட் கிடைக்கும், கிடைக்கும். இன்னைக்கு அதனுடைய அறிவு இல்லை. பைபிளை எடுத்துட்டு போறதே இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க பாரமாக நினைக்குது தெரியுமா உங்களுக்கு? சாயங்கால ப்ரேயருக்கெல்லாம் என்னுடைய சபைக்கெல்லாம் வரும்போது நிறைய பேர் பைபிளை எடுத்துட்டு வரதில்லை.
சபையில் இருக்கிற பைபிளை எடுத்துட்டு சபையில் இருக்கிறதே ரெஃபரன்ஸ்க்காக வச்சுட்டு போகிறத கூட அதில் ரெண்டு குறிப்பை கிறுக்கி வச்சுட்டு போயிடுறது. இருக்கா இல்லையா? அல்லேலூயா. சரி போகட்டும்.
அல்லேலூயா.
72 வாசிங்க கிட்டத்தில் வச்சு.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும்
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மோசஸ் கிட்ட அதாங்க, எத்தனை இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக பியூட்டிஃபுல்லெல்லாம் இருக்கிறதே இல்லை. ஆனால் ஆராதனை நேரத்தில் பார்த்தீங்களா, என்ன அறியாமல் அப்படியே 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 கையை நீட்டி அப்படியே ஆராதிப்பேன். காலு கையெல்லாம் அப்படியே அழகாக அசைவாடும். என்ன சிரிப்பு எவ்வளோ அழகாக வருதுங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி கிடைக்குன்னா அதை ருசிச்சாதான் கிடைக்கும், அதை படித்தாதான் கிடைக்கும், அதை காத்து கொண்டாதான் கிடைக்கும். சரி வாசிருங்க. அநேக பொன் வெள்ளியை பார்க்கிலும்
நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
நலம்.
உண்மையாக அவன் வாழ்க்கையில் நலத்தை கொண்டு வந்துச்சுங்க. எத்தனை பேர் நம்பினாங்களோ அத்தனை பேருக்கு அது நலமாக இருந்திருக்குங்க. நீங்கள் பெரியவங்களெல்லாம் முற்காலத்தில் கேட்டு பாருங்க, ஐயா இவ்வளவு சம்பாத்தியங்கள், இவ்வளவு ஆசீர்வாதங்கள், இவ்வளோ கிருபை உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு? நான் டெய்லி பைபிள் வாசிச்சு ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ணி பைபிள் வாசிப்பேன்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையாக பைபிள் படிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பைபிள் வாசிச்சு ஜெபம் பண்ணுவேன். அப்படி தானே பிரதர்?
ஆமா,
ஜெபம் பண்ணி பைபிள் வாசிக்கணுமா இல்லை பைபிள் வாசிச்சு ஜெபம் பண்ணணுமா?
பைபிள் வாசிதான்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 74 வாசிங்க. 74 அதே சங்கீதத்தில்,
நான் உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறபடியால்
நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியினால்.
உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள்.
ஆமென், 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 ஆமென். நல்லா பாருங்களேன், யார் வேதத்தை முறையா படிச்சு வேதத்தை காத்து கொண்டு வேதத்தின்படி நடக்கிறீங்களோ, உங்களுக்கு பயந்து உங்களை விரோதிச்சு உங்களை ஏற்றுக்கொள்ளாதவன் கூட உங்களை பார்த்து என்ன செய்வான்? சந்தோஷப்படுவான். புரியுதா?
அல்லேலூயா. ஆமா.
உங்களை பார்த்து யாருமே பயப்படாத காரணம், உங்களை பார்த்தா யாருமே எரிச்சலாக பேசுறது காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அந்த குணாதிசயங்கள், அந்த வேத அறிவு, வேத தெளிவு, வேத ஞானம் இல்லாமல் ஏதோ மனுஷிகத்திலே உலக பிரகாரமாகவே நம்ம வாழ்றதுனால யார் உங்களை கண்டாலும் சரி எப்போ பார்த்தாலும் பொறுமி தள்ளுற அனுபவம், எப்போ பார்த்தாலும் அப்படியே கடிந்து கொள்ளுகிற அனுபவம், எப்போ பார்த்தாலும் அப்படியே முணுமுணுக்கிற ஒரு அனுபவம். ஆனால் நீங்கள் வேதத்தை காத்து கொண்டது மற்றவர்களுக்கு தெரிகிற அளவுக்கு உங்கள் அறிவு வெளிச்சம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களை பார்த்து பயந்தவர்களெல்லாம் உங்களை பார்த்து என்ன செய்வாங்க? சந்தோஷப்படுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எப்படி இருக்கிறாங்க? உங்கள் வேத அறிவு எப்படி இருக்கு? ஜெபம் பண்ணா போதுமா? காணிக்கை கொடுத்தா போதுமா? அதெல்லாம் ரெண்டாவது தாங்க, இம்பார்ட்டன்ட் கிடையாது. முதல்ல உங்க வாய்க்குள்ள, உங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்கணும்? வார்த்தை இருக்கணும், தேவனுடைய வேத வசனம் இருக்கணும். அதை அதுல சொல்லப்படுகிற கற்பனைகள், பிரமாணங்களை கை கொள்ளுகிற அனுபவம் இருக்கணும். இது எதுவுமே இல்லாம சும்மா ஜெபம் மட்டுமே இருக்கணும்னா அந்த ஜெபம் வீணான ஜெபமா தான் இருக்கும். ஜெபம் தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜெபம் கண்டிப்பா தேவை. அதனால தானே ஜெபாவி ஊற்றுமையா ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே அப்படின்னு பாடுறோம், உண்மைதான். ஆனா அந்த தானியேலுக்குள்ள என்ன இருந்துச்சு? வேத அறிவு இருந்துச்சு. அந்த பாட்டில் பாடுற பவுலுக்குள்ள என்ன இருந்துச்சு? வேத அறிவு இருந்துச்சு. நமக்குள்ள அந்த அறிவு இருக்கணும், அந்த ஞானம் இருக்கணும், அந்த தெளிந்த புத்தி இருக்கணும், காத்து கொள்ளுகிற அனுபவம் இருக்கணும். துன்மார்க்கர்கள் வணைந்து கொள்ளுகிற நேரத்திலும் இந்த வேதத்தை விட்டுறக்கூடாது. அவசர அவசரமாக வந்தானா பிரதர் பைபிள் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், அதுக்காக என்ன இப்போ இன்னொரு பைபிள் வாங்கினேன்னா அதை கூட சில பேருக்கு வாங்குறதுக்கு சோம்பேறித்தனம். சரி போகட்டும். 92 வாசிங்க.
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால்.
உமது வேதம் ஆமேன் ஆமேன் ஆமேன். உண்மையான ஒரு வார்த்தை, நான் அங்கீகரிக்கிற ஒரு வார்த்தை, நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற வார்த்தை, நான் மனதார என் தேவனை நோக்கி நன்றி செலுத்துகிற வார்த்தை. வேற எந்த வேலைக்கும் மோசஸ் போயிருந்தாலும், நான் முன்னாடி ஒரு ஆராதனையில் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் வாய் ஜாஸ்தியாக முன்னாடியெல்லாம் பேசுவேன், அதனால அழிஞ்சிருவேன், அழிச்சு போட்டிருப்பான் மனுஷன். ஆனால் இந்த பைபிளில் படித்து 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 இருக்கிறனால எத்தனை துக்கம் வந்தாலும் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சரி வசனத்தை வாசிச்சிருங்க ஐயா.
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால்
உமது வேதம் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
உண்மையா சொல்றேன், இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்றேன், இந்த பைபிளை படிச்சு இந்த பைபிளில் கற்றுக்கொண்ட விஷயங்களை நடந்தவங்க யாரும் கெட்டு போனதா, துக்கத்தில் விழுந்து போனதா, பாடுகளை அனுபவித்ததா சரித்திரம் கிடையாது. ஒருவேளை நீங்க சில காரியங்கள்ல விழுந்திருந்தாலும் கூட அந்த வேத அறிவு இருந்தா நிச்சயமா சொல்றேங்க, நிச்சயமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், உங்களால் வெளியே வர முடியும். அதற்கு எத்தனையோ சம்பவங்கள் எத்தனை புத்தகத்தில் பார்க்கலாம், எத்தனையோ காரியங்கள் யோபுவின் காரியத்தில் ரொம்ப பார்க்கலாம். அவ்வளோ அழகான ஒரு மனிதன், அவ்வளோ அழகான ஒரு மனிதன். ஏன்னா அவனை பார்த்து அழகாக ஆண்டவரே கேட்டார், நமக்கெல்லாம் தெரியும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவனுக்கு வேதம் இருந்துச்சு. இன்னும் யோசபாத்து அந்த புத்தகத்தை படித்து பார்த்தோன்னே எவ்வளோ தெளிவு அவருக்கு வருது. அப்பாடி எவ்வளோ அழகாக ஆலயத்தை நேர்த்திப்படுத்துவார்ன்றீங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் துக்கம், இன்றைக்கு போராட்டம், இன்றைக்கும் பாடுகள், இன்றைக்கும் வேதனைன்னு சொல்கிறீங்களா? இப்போ பைபிளை ஒழுங்காக படிக்க ஆரம்பிங்க. ஜெபம் நல்லது தான், பைபிள் வாசித்து ஜெபம் பண்ண கற்றுக்குங்க. அதில் இன்னும் என்னென்ன ரகசியங்கள் இருக்குது, என் கண்களை திறந்தருளும் சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்க பழகிக்கங்க. வேத வசனத்தை நான் காத்து கொள்ளும் போது தான் நான் சுத்தமாக இருப்பேங்கிறத தெரிஞ்சுக்கங்க. பைபிளை படிங்க, பைபிளை படிங்க, பைபிளை படிங்க அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் இன்னைக்கு இதை வச்சிருக்கிறேன். தொடர்ந்து தியானியுங்கள், தேவன் உங்களோடு பேசுவார். இப்பொழுதும் யாவரும் எழும்பி நின்று நாம் ஜெபம் செய்வோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வேதம் இந்த சிறு வயதிலே, இந்த இளம் வயதிலே, இந்த பாதி வயதிலே என்னை நிற்க வைக்கிறது என்றால், எல்லாரும் கேட்கும்படி பேச வைக்கிறது என்றால், கல்வியெல்லாம் கிடையாது, பைபிள் தான். அதே வேதத்தை நான் கற்றுக்கொள்ளும் போது முதியோர்களை பார்க்கிலும் ஞானத்தை கொடுக்கும்னு சொல்லுங்க. 1000 பொன் வெள்ளியை பார்க்கிலும் நலமானதுன்னு சொல்லுங்க.
இந்த வேதத்தை படிக்கிற, வாசிக்கிற, கை கொள்ளுகிற அத்தனை பிள்ளைகளும் பாக்கியவான்களா இருப்பாங்கன்னு சொன்னா, இதே வேதத்தில் இன்னொரு வசனம் போட்டிருக்க, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், பிறருக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்கிறபடி அதை கொடுக்கிறதற்குண்டான வழி, சம்பாத்தியத்திற்குண்டான வழி உங்களுக்கு கர்த்தர் இந்த வேதத்தின் ரகசியத்தை அறிந்து கொள்ளும் போது காமிச்சு கொடுப்பார். அல்லேலூயா. எத்தனை பிள்ளைங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு கலங்கிட்டு இருக்கிறீங்களோ? சங்கீதத்தில் வாசித்திருக்கிறோம், நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று தாவீது சொன்னான். இந்த வேதத்தை எழுதின தாவீது சொன்னான், என் இயேசு கிறிஸ்து எழுதப்பட்டதை சொன்னான். நீங்களும் அவருடைய வேதத்தை படிக்கும்போது என் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை, என் குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை, என் பிசினஸை குறித்து, என் பிள்ளைங்களுடைய ஹையர் ஸ்டடீஸை குறித்து, நான் இழந்து போன காரியங்களை குறித்து, எனக்கு கால்களுக்கு தீபமாக இருந்து பாதைக்கு வெளிச்சமாக இருந்து என் கால்கள் தள்ளாடாமல், சற்றே என் அடி சறுக்காமல் என்னை அது நடத்தும்னு சொல்லி பாருங்க. இந்த வேதத்தை சிநேகிக்கிறவனை தேவன் சிநேகிக்கிறவராய் இருக்கிறார். இந்த வேதத்தை நீங்க சிநேகிக்கும் போது சத்துருக்களும் உங்களை கண்டு சந்தோஷப்படுவாங்க, எரிச்சல் அடைய மாட்டாங்க. உங்க குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கிற எரிச்சல்கள், வன்கண்ணின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள் எல்லாம் நீங்க பைபிளை பிடிச்சு பிடிச்சு தொடர்ந்து வச்சு வார்த்தையை வச்சு ஜெபிக்கும் போது, வார்த்தையில ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை அவர்களை மேற்கொள்ளும். விசுவாசம் உள்ளவங்க சொல்லுங்க, இனிமே நான் எதை விட்டாலும் சரி பைபிளை விட மாட்டேன். வாலிப பிள்ளைங்களா சொல்லுங்க, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் செய்வான் என்பது என் பிரதர் பாடியிருக்காரு, நானும் படிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் அப்பப்போ படிச்சுட்டு போயிடுவேன். இனிமே இந்த வேதம் தான் என் வாழ்க்கையில மூச்சு, இந்த வேதம் தான் எல்லாவற்றுக்கும் காரணமா இருக்கும். இந்த வேதம் இல்லாம, பைபிள் அறிவு இல்லாம, வேத ஞானம் இல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன்னு சொல்லுங்க. நீங்க எத்தனை பெரிய பாவங்கள், எத்தனை பெரிய குற்றங்களா இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடிய வழிகளை இந்த வேத வெளிச்சம் உங்களுக்கு காட்டும். கால்களுக்கு தீபமா இருக்கும். கரங்களை தட்டி அப்படியே உங்களை பாதுகாக்கிற தேவனை நோக்கி நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஐயா, இந்த நீர் விளம்பின வேதம் எவ்வளவு ரெண்டு கண் பார்வை இல்லாத ஊழியக்காரர் ஊழியங்களை நடத்துதுன்னா என்னையும் நடத்து நான் விசுவாசிக்கிறேன், என் குடும்பத்தை நடத்த நான் விசுவாசிக்கிறேன், என் பிள்ளைகளை நடத்தும், என் பேர பிள்ளைங்களை நடத்தும், என் பிசினஸ் நடத்தும், என் ஊழியத்தில் இன்னும் எனக்கு வேத அறிவு வரும்போது தான் அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளா கொடுப்பீங்க. சொல்லி பாருங்க. இந்த பைபிள் யாருக்கும் சோறு இல்லாமல் இருந்ததில்லை, யாருக்கும் தேவையானதை கொடுக்காம இருந்ததில்லை. நீங்க Madurai யில் வந்து பாருங்க, நிச்சயமா சொல்ல முடியும் எத்தனை அனுகூலம், எத்தனை அனுகிரகம், எத்தனை விசாலங்கள் உட்கார்ந்துருக்கிறோன்னு. சின்ன சின்ன இடுக்கங்கள், சின்ன சின்ன நெருக்கங்கள் வரும். ஆனால் பைபிளை படிக்கும்போது அது மேற்கொள்வதற்கான திராணிகளை, மேற்கொள்வதற்கான சக்திகளை, மேற்கொள்வதற்கான ஞானங்களை, மேற்கொள்வதற்கான மனித தயவுகளை எல்லாவற்றையும் கர்த்தர் தருகிறார். அதே தயவு இன்னைக்கு உங்க குடும்பத்தில் வரப்போகுது. நீங்க ஒன்னே ஒன்று தான் செய்யணும், வேதத்திற்கு செவி கொடுக்கிற அனுபவம், அதை கேட்டு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம். காலையில் முழுக்கும் ஒரு மணி நேரம் பைபிளை தியானிப்போம். அடுத்து 11 மணிக்கு மேலே செய்யக்கூடாத காரியங்கள். இன்னைக்கு எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்க. இல்லைங்க, பைபிளை மீறி, பைபிள் சொல்ற காரியத்தை மீறி, வேதம் சொல்லிக் கொடுக்கிற பிரமாணங்களை மீறி தாவீது போக மாட்டேன், வழி விலக மாட்டேன் தீர்மானம் எடுக்கும் போது தான் அவரை ஆசீர்வதித்தார்.
அவன் துக்கத்தில் அழிந்து போகாமல் இருந்தேன் என்று சொன்னான். என் துக்கம் மாற வேண்டும்னா இந்த வேதத்தை நான் கை கொள்ளணும்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா கை கொள்ளுங்க. எங்களை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவன் சின்ன சின்ன குறைவுகள் வரும்போதும் கிறிஸ்து இயேசுவின் மகிமையினால் நிறைவு வரும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது தந்து கொண்டிருக்கிற தேவன் இதை பார்க்கிற, ஜெபிக்கிற, சபையில கலந்து கொண்டிருக்கிற அத்தனை குடும்பங்களுக்கு தருவார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேதம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த உலக பிரகாரமான புத்தகத்தை படித்து பார்க்க முடியாத என்னை கொண்டு நீர் விளம்பினீர், பேசினீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேத வசனத்தை இப்பொழுதிருந்து யாரெல்லாம் தியானித்து என் குடும்பத்திற்கு தேவையானது, என் பிள்ளைகளுக்கு தேவையானது, என் ஊழியத்திற்கு தேவையானது, இந்த சமுதாயத்தில் நான் நடக்க வேண்டிய வழிகளை அவருடைய வேதத்திலிருந்து கற்றுக்கொள்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி தீர்மானம் எடுத்திருக்கிறார்களோ, தாவீதின் தீர்மானத்தின்படி அவரை ஆசீர்வதித்த தேவன், தாவீதின் தீர்மானத்தின்படி அவரை உயர்த்தின தேவன், இன்றைக்கும் கூட செவியை உம்முடைய சமூகத்தில் வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், உம்முடைய கரத்திலே தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், இதை வாசிக்கிறவனு கை கொள்ளுகிறவனு பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறதன்படி அநேக சாட்சிகளை கேட்டு உம்மை துதிக்க தோத்தரிக்க நீங்க கிருபை செய்யுங்க. கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் தொலைக்காட்சியில் பார்க்கிற இந்த வேதத்தை தொடர்ந்து தியானிப்பேன் என்று தீர்மானம் எடுத்த அத்தனை பிள்ளைகளோடும் இருக்க வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தில் கெஞ்சுகிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, Kepudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.